இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கா விரைவு சாலையில் அதிநவீன போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையில் இந்திய விமானப்படை ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன். அதிநவீன போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையில் இந்தியா விமானப்படை ஈடுபட்டது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீருடைய பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் அந்த நாட்டு உளவுத்துறை இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் சூழ்ந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவம், மத்திய ஆயுத போலீஸ் படை போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. ஜம்மு காஷ்மீருடைய ரஜோரி மாவட்ட எல்லைப் பகுதியைச் சேர்ந்த கிராம மக்களுக்கு ராணுவத்தின் சார்பிலே சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. காஷ்மீருடைய ஜம்மு பகுதியில் தேசிய பாதுகாப்பு படை கமாண்டோக்கள், மாநில போலீசார் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையை நடத்தினர். ராணுவத்தின் தரப்பில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி நடத்தப்பட்டு வருவதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களும் வெளியாகின. ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் தீவிரவாத தாக்குதல் நடத்த தீவிரவாத அமைப்புகள் சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காஷ்மீருடைய நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டன. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி தலைமையிலே டெல்லியில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளுடைய தலைமை தளபதி அனில் சௌகான், ராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி, விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் இந்த கூட்டத்திலே பங்கேற்றார்கள். பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாகவும் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பது தொடர்பாகவும் விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டது. தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கை எந்த வகையில் எப்போது எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் ராணுவமே தீர்மானிக்கலாம் என்றும் பிரதமர் மோடி கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிராக உரிய பதிலடி கொடுப்பதில் நம்முடைய தேசம் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளது என்றும் தேசத்தினுடைய ஆயுத படைகளின் தொழில்முறை திறன் சார்ந்து தனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்றும் பிரதமர் மோடி கூறினார். இந்த முழு சுதந்திரம், முழு அதிகாரத்தை முப்படைகளுக்கு மோடி அளித்தது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. தீவிரவாத தாக்குதல் விவகாரம் தொடர்பாக மேலும் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. உயர்மட்ட ஆலோசனை நடந்ததன் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அட்டாரி எல்லை மூடல், பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றிய பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றம், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, பாகிஸ்தானியருக்கான விசா ரத்து, இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் முப்படை ஆலோசகர்கள் பதவியிடங்கள் ரத்து என்ற முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடந்து முடிந்ததன் தொடர்ச்சியாக பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்புக்கான மத்திய அமைச்சரவை கூடியது. அதற்கு பிறகு பார்த்தோமேயான முக்கியமான விவகாரங்கள் குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்ட நிலையில் இந்திய விமானப்படையினர் போர் விமானங்களை விரைவு சாலைகளில் தரையிறக்கி ஒத்திகையில் ஈடுபட்ட சம்பவம் பாகிஸ்தானை பதற்றமடைய செய்திருக்கிறது. இந்திய மக்களை சுட்டுக் கொன்ற பயங்கரவாதிகளுடைய பின்னணியில் இருப்பவர்களை சும்மா விடமாட்டோம் என்றும் இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்த நிலையில் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்ற சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கா விரைவு சாலையில் அதிநவீன போர் விமானங்களை தரையிறக்கின்ற ஒத்திகையில் இந்திய விமானப்படை ஈடுபட்டிருப்பது உலக நாடுகளிடையே பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஷாஜகான்பூரில் இருக்கின்ற கங்கா விரைவு சாலையில் ரஃபேல், ஜாக்குவார் மற்றும் மிராஜ் ஆகிய போர் விமானங்களை அவசர காலங்களில் தரையிறக்கும் ஒத்திகையில் விமானப்படையினர் ஈடுபட்டனர். ஏதேனும் ஒரு அவசர காலங்களில் உடனடியாக அந்த விமானங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒத்திகை மட்டுமல்லாமல் விமானங்கள் அவசர காலங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றனவா என்பதை கண்டறியக்கூடிய விதமாக இந்த விமான ஒத்திகை நடைபெற்றது. இரவு மற்றும் பகல் நேரங்களில் போர் விமானங்களை தரையிறக்கிற விதமாக இந்தியாவின் முதல் ஓடுதளமாக கங்கா விரைவு சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பாகிஸ்தான் எல்லையிலிருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த போர் பதற்றத்திற்கு இடையில் இந்த போர் விமானங்களை தரையிறக்கி ஒத்திகை நடைபெற்ற சம்பவம் மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கீதா.